வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவோட வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் வீட்டில் கோவத்தோட உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மீனா வராங்க. எங்கே போயிட்டு ஊரை சுற்றிட்டு வர, நீ ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் ஊரை சுற்றத்துக்கு கிளம்பிட்டீங்களான்ட்டு. அப்போ ரோகிணி மனோஜ் கேட்குறாங்க, வீடியோ ரொம்ப நல்லாவே இருந்தது, ஊரெல்லாம் நல்லா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னுட்டு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அவனை குடிகாரனோட பொண்டாட்டி தான் உனக்கு சொல்லுவாங்கன்ட்டு, நீங்கள் தானே பெற்றவங்க, உங்களை தான் சொல்லுவாங்க குடிகாரனை பெற்ற அம்மான்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு திட்டுறாங்க. அவனை நான் எங்கே வளர்த்தேன், அவங்க பாட்டி தானே வளர்த்தாங்க, அந்த மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்கன்ட்டு எங்கள் அம்மாவை தப்பாக பேசுகிறேன்ட்டு அண்ணாமலை திட்டுறாரு. பின்னே என்ன இவ எப்படி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா, நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களேன்ட்டு மீனா சொல்கிறாங்க. இவ்வளோ வருஷமாக நீங்கள் தானே வளர்த்தீங்க, நீங்கள் தானே அவரை அடித்து வளர்த்துருக்கணுன்ட்டு, நீ தான் சரியில்லைன்றாங்க. நான் இப்போ தான் வந்தவ, நான் சொல்லி அவர் கேட்க போகிறாரா, நீங்கள் இவ்வளோ வருஷமாக இருந்ததுக்கு நீங்கள் தான் அவரை திருத்தி வளர்த்துருக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு பக்கம் மாறி மாறி வாக்குவாதம் நடக்குது. இந்த இடத்துல ஸ்ருதியோட அம்மா ஃபோன் பண்ணி வர கிண்டல் அடித்து விஜயாவுக்கு சொல்கிறாங்க, இப்பேற்பட்ட பையனை பெற்று வச்சுட்டு நீங்கள் இன்னும் உயிரோட இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு ஸ்ருதி அந்த ஃபோனை வாங்கி கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கோவத்தோட அழுகுறாங்க. எல்லோரும் என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்களே, எப்பேற்பட்ட பையன் என்னோட வயிற்றுல வந்து பிறந்துட்டு மானத்தை எடுக்கிறான்ட்டு விஜயா ஒரு பக்கமும் மீனா ஒரு பக்கமும் அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்து வந்து நிற்கிறாரு. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னே தெரியலப்பா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுன்ட்டு. நீ நல்லாவே நடிச்சிருக்கடா, வீடியோவில் பார்த்தோம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுக்கு மேலே நீ நடிக்காத. மனோஜ் ரோகிணி கிண்டல் பண்ணுறாங்க. நான் குடிக்கலடான்ட்டு சொல்கிறாரு. யாருமே கேட்க மாட்றாங்க. நீ ரொம்ப நடிக்காத, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம், எல்லாத்தையும் வீடியோவில் போட்டு பார்த்துட்டோம் உன்னோட ஸ்டைலன்னுட்டு. என்னடா நீ இருபத்தேழு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு ஓடி போனும்போது போகாதம்மா நான் இப்போ போயிடுச்சான்ட்டு கேட்குறாரு. என்னடா நீ ரவுடித்தனம் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு அவங்ககிட்ட சண்டைக்கு போறியான்ட்டு அவங்க அப்பா கை வாங்குறாரு. இப்போ தான் நான் சம்மந்தி வீட்டிலலாம் கேட்குறாங்கடா ஃபோன் பண்ணி, மானம் போச்சுடா ஒன்றால் ஒன்றா நான் நம்பினா நீ கழுத்தை அறுத்துட்டியடா, என்னோட மானத்தை எடுத்துகிட்டு எல்லாரும் வீடியோலாம் பார்த்துட்டு அசிங்கமாக போச்சுடா ஆளாளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் நான் என்னடா பதில் சொல்கிறதுன்ட்டு அவங்க அப்பா பேச மாட்டுறாரு. இவர் சொல்கிறாரு, ஏன்ப்பா நிறுத்திட்ட, அடிப்பா அடிப்பா, நான் குடிக்கலப்பா, அந்த இடத்துல சவாரிக்கு வந்தது போனோன்னிட்டு. இவர் எவ்வளோ தான் எடுத்து சொன்னாலும் இவர் யாருமே நம்ப மாட்டுறாங்க. இவர் எல்லார்ட்டையும் சொல்லி பார்க்குற நம்ப மாட்டுறாங்க. மீனா கிட்ட வந்துட்டு அப்பா நம்மளை நீனாவது நம்ப மீனா, நான் குடிக்கலன்ட்டு இவர் சொல்கிறாரு. அவங்க கையை எடுத்துக்கிறாங்க. இவர் ஷாக்காகிறாரு. நம்புப்பா நான் குடிக்கவே இல்லைன்னுட்டு அவங்க அப்பா பேசாமல் உள்ளே போய்ட்றாரு. மனோஜ் ரோகிணி வந்துட்டு சொல்கிறாங்க, இதுக்கு மேலே எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, மற்றவங்கள திட்டும் போது கொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ இனிச்சுது, இப்போ தெரியுதா எங்களோட வலின்ட்டு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எங்களோட விஷயத்தில் தலையிடக்கூடாது, எங்களுக்கு கார் வாங்கி கொடுக்குற இந்த இடத்துல நீங்கள் வேறு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தீங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு குடிச்சிட்டு வந்தீங்களா, எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்ட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் கடைசியாக விஜயா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கணும், அந்த வீட்டில் இப்படி தான் நிம்மதி இல்லாமல் இருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதை இவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகிட்டு முழிக்கிறாங்க. மீனா அழுதுகிட்டே உள்ளே வந்துடுறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, நான் குடிக்கல மீனா, என்ன நம்புனிட்டு. அப்போ குடிக்காமல் எப்படி பாருக்கு போனேன்னு கேட்குறாங்க. நான் சவாரிக்கு வந்து போனேன்னுட்டு. ஆனால் நான் நம்புகிறேன், ஆனால் மற்றவங்க நம்ப மாட்டாங்களே, ஊரெல்லாம் பார்த்துட்டாங்களே, எல்லாருமே என்னை குடிக்காரனோட பொண்டாட்டின்னு சொல்லுவாங்கன்ட்டு உங்கள் அம்மா என்னை எப்படியெல்லாம் பேசுகிறாங்க தெரியுமான்ட்டு. ப்ரோமோவில் மீனா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வந்துட்டு முத்து குடிக்கிறதுக்காக ஒரு பவுடர் வாங்கிட்டு வந்து கலக்கி கொடுத்தீங்கன்னாக்கா அவர் குடிக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து மீனா கலந்து வச்சுருக்காங்க. இதை வந்துட்டு விஜயா எடுத்து குடிச்சிடுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.